Hello viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் உங்களுக்கு சீப்பை எப்படி சுத்தம் பண்ணுறது ஈஸியாக சூப்பராக ஒரு ஐடியா தரப்போகிறேன். ஈஸியாக எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு இப்போ அதை நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம சீப்பு எல்லாம் அழுக்கான சீப்பு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த சீப்பு எல்லாம் அழுக்காக அழுக்காக நான் சேர்த்து வச்சுட்டேன். இந்த சீப்பில் வந்து எல்லாமே அழுக்கு தான். அழுக்கான சீப்பு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வச்சுக்கிட்டேன் உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எவ்வளோ சிரமப்பட்டிருப்போம், டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு தேய்ச்சி கழுவி அது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் வந்து க்ளீனாக எல்லா சீப்பையும் ஒரே நேரத்தில் நம்ம நீட்டாக கஷ்டப்படாமல் கழுவிடலாம். பாருங்கள், இப்போ வந்து அதுக்கு ஒரு ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. எல்லா சீப்பையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதில் 2 ஷாம்பு பாக்கெட், 1 ரூபா பாக்கெட் தான் இப்போ நான் கிளினிக் போடுறேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பாக்கெட்டு அந்த ஷாம்பை உடச்சி அந்த ட்ரேயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் அந்த சீப்பு எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, சூப்பரான மெத்தடு. இது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் எல்லாம் அடுக்கிடலாம். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். எல்லா சீப்புமே அழுக்கான சீப்பு தான், எதுவுமே க்ளீனாக கிடையாது. அங்கே பாருங்கள், அழுக்க பாருங்கள், அவ்வளோ அழுக்கு. இதில் வந்து டை கரை இருக்குது. நீங்கள் வந்து இதுலேயும் டை கரை, அந்த சீப்புலையும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அந்த எல்லாத்தையும் பரப்பி அதை போட்டுருங்க. எல்லா சீப்பையும் அதில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், டை கரை உள்ள சீப்பு, அதுவும் அந்த பச்சை சீப்பும் எல்லா அது கரை போகாது, அழுக்கு தான் போகும். நீங்கள் வந்து இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு நல்லா அந்த சீப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி நிறையவே கொதிக்க வச்சு வச்சுக்கணும். இப்போ ஷாம்பு போட்டுட்டு சீப்பை பரப்பி வச்சுட்டு அதில் இந்த தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. சீப்பு மிதக்க தான் செய்யும், அது பிளாஸ்டிக்குங்கிறதுனால மிதக்கும். அது நல்லா மூழ்க விட்டுட்டு நீங்கள் இதில் வந்து ஒரு ஸ்பூனு பேக்கிங் சோடா, இந்த ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போடுங்க. நீங்கள் முதல்ல ஷாம்பு போட்டதை அதையும் போட்டு கூட போடலாம். நான் ஆனால் இப்போ தான் போடுறேன். இதில் வந்து ஆப்ப சோடாவை ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே விட்டுருங்க. இது ஓவர் நைட்டு ஊறினா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து உங்களுக்கு இது ஆறுனதுமே கழுவி காட்ட போகிறேன். ஒரு ஸ்பூன் சோடா போட்டு அதையும் கலக்கி விட்டுருங்க.
அது கரைஞ்சி இருக்கட்டும் எல்லாமே. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பரான ஐடியாவுக்கு லைக் போடுங்க. பாருங்கள், இப்போ அழுக்க பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள் அந்த சீப்பில். பார்த்தீங்களா? எப்பா எவ்வளோ அழுக்கு, இவ்வளோ அழுக்கு அந்த சீப்பில் இருந்திருக்கு. அவ்வளோ சீப்லையும் எவ்வளோ சூப்பரான ஒரு ஐடியா இது. ஒரு மணி நேரம் தான் ஊறினது. தண்ணி ஆறின உடனே நான் இதை கழுவுறேன். ஆனால் நீங்கள் ஓவர் நைட்டு வச்சிங்கன்னா இதை விட இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ அழுக்கு பார்த்தீங்களா? கஷ்டப்படாமல் இவ்வளோ சீப்பையும் கழுவுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். அங்கே பாருங்கள், அழுக்க பாருங்கள், அழுக்க பாருங்கள். எல்லாத்தையும் கொட்டி கழுவிடலாம். சிரமப்படாமல் கஷ்டப்படாமல் கழுவுறதுக்கு சூப்பரான மெத்தடு இது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் நம்ம டூத் ப்ரஷ்ஷை வச்சுட்டு சோப்பை போட்டு கழுவுவோம், ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அது உள்ளார இருக்கிறதெல்லாம் எடுக்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி ஒவ்வொரு சீப்பாக தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவோம். நமக்கு அந்த சிரமம் இல்லாமல் சூப்பராக நம்ம இந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம கழுவுறப்போ நமக்கு சூப்பரான வந்து ஃப்ரெஷ்ஷாக புது சீப்பு மாதிரி நம்ம எல்லா அழுக்கு சீப்பும் நமக்கு கிடச்சிருது. ஓவர் நைட்டு ஊற வச்சா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆனால் வந்து நான் வந்து ஓவர் நைட்டு ஊற வைக்கல, உடனே நான் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் எடுத்துட்டேன். அதனால இந்த பேன் சீப்பில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு நீங்கள் பார்த்தீங்க தானே. இப்போ அதில் எல்லாமே போயிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன்னா அதுவும் போயிருந்துருக்கும். ஆனால் நான் 1 ஹவரில் இதை நான் க்ளீன் பண்ணிட்டேன். அது வந்து அந்த டை போடுறப்ப ஒவ்வொரு துணி விழுந்தது அந்த ரெண்டு சீப்லையும் அதில் டை கரையெல்லாம் போகாது, அழுக்கு மட்டும்தான் போகும். என்னடா அது நீங்கள் சொன்னீங்க போகுதுன்னா என்ன டை கரை இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் அது போகாது. நமக்கு வந்து அழுக்கு தான் போகணும், அழுக்கு போயிடுச்சு பாருங்கள். சூப்பராக புத்தம் புது சீப்பாட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோரும் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க, ஒரு லைக் ஒன்று போடுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எவ்வளோ சூப்பரான ஐடியா இது, எப்படி இருக்குது இந்த ஐடியா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஒரு அழுக்கு கூட இருக்காது, எந்த சீப்லேயும் ஒரு அழுக்கு இருக்காது. எல்லா சீப்பும் சேர்த்து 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 வைப்பேன். வச்சுட்டு இந்த மாதிரி நான் கழுவிடுவேன் எப்போவுமே, எந்த சீப்பையுமே. இந்த குழந்தை இந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து சீவுறது இந்த சீப்பு. குட்டி பாப்பாவுக்கு வந்து அடிக்கடி சலூனுக்கு தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அந்த ஹேர் ரொம்ப வளர்ந்துட்டா லைட்டாக இதில் இருந்தால் குறைச்சிக்கலாம் நம்மளே. அதுக்காக வாங்கினேன் அந்த சீப்பு. பாருங்கள் இந்த சீப்பு குட்டி பாப்பாவுக்காக. இது வந்து வச்சுக்கிறது. இப்போ எல்லாமே கழுவியாச்சு, சூப்பராகிடுச்சு. எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. பாருங்கள், அந்த கரை மட்டும்தான் அதில் அந்த டை பட்டது, அந்த கரை இதுலேயும் அந்த அந்த பெரிய சீப்லையும் அதுதான் போகலை. இப்போ நம்ம முடிச்சாச்சு, க்ளீன் ஆயிடுச்சு எல்லா சீப்புமே. இப்போ இந்த இதை நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியது, அவ்வளோதான். பாருங்களேன், நான் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ ஒரு அழுக்கு இருக்கான்னு பாருங்கள். எந்த சீப்லேயுமே ஒரு அழுக்கு இருக்குது. இதில் கரை உள்ளது, ஒரு அழுக்கு கூட இருக்காது. சுத்தமாக நீட்டாக அப்படியே புத்தம் புது சீப்பு மாதிரி அப்படி இருக்கும். பாருங்கள், எதுலேயுமே அழுக்கு இருக்காது. இந்த பெயிண்ட் சீப்பில் மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. அது ஓவர் நைட் ஊறி இருந்தால் அதுலேயும் இருந்திருக்காது. ஆனால் நான் 1 ஹவர்லேயே நான் கழுவிட்டேன். அதனால தான் எனக்கு அந்த பெயிண்ட் சீப்பு கரை போகலை. Thank you. இது வரைக்கும் வாட்ச் பண்ணல, thank you, bye. நீங்களும் இதே முறையில் சீப்பு கழுவிக்கோங்க கஷ்டப்படாமல்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.